அர்ஜுனா தான் நிற்கிறவன் முன்னுக்கு. அந்த நிற்கிறேன்.
டாக்டருக்கு சாப்பாடு வருது.
டாக்டர் அர்ஜுனாவை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு சாவச்சேரி போலீஸும் கொடிகாம போலீஸும் வந்திருக்கு. அவங்கள அரெஸ்ட் பண்ண விடாமல் சனம் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிக்கொண்டு நிற்கிது.
டாக்டருக்கு சாப்பாடு வந்தோடி இருக்குது.
வந்த போலீஸுக்கு இப்போ வெளியே போக தெரியல. போலீஸ் மாட்டி கொண்டது சனத்திட்ட. வந்த போலீஸ்காரன் எல்லாம் சனத்திட்ட மாட்டி கொண்டான். போலீஸை வெளியே விடாம சனம் மறைச்சு வச்சு கொண்டு நிற்கிது. அதுக்கு தான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம், டாக்டர் அர்ஜுனாவுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு.
ஒரு புலம்பெயர் தமிழன் சாப்பாடு ஒழுங்கு பண்ணிருக்கு.
பண்ணு
இருபது டாக்டருக்கு அவ்வளவு மிரண்டா எங்களுக்கு அவ்வளவு மிரா இருக்கு. கொள்ளையடிக்கிறதுக்கு சப்போர்ட் போற ஒரு சமூகமா இருக்குது. அதுதான் கவலையா இருக்கு.
கடைசியா சொல்லி போட்டு போனா இலிவன் பாசிக்கு இலிவன் பாசிக்கு இஞ்சால வாரதா இருந்தா இந்த பொடிதான் பெருமண்ணு தெரியுமா? நாங்க சொல்லி போட்டு போனேன் இந்த நாய் கூட எல்லாம் நோலையாக்கு
இன்னும் கொஞ்சம் இடம் விடுங்க, கொஞ்சம் இடம் விடுங்க.
அவன் சேர நம்மளையாள் நாங்க பிரச்சனை இல்ல.
இஞ்சாலாம் அஞ்சாலாம் அஞ்சாலாம்.
ஆனா அரசு வேண்டாம், அது நீதவானோட
சார் உங்களுக்கு ஒண்ணு ஆகும் சார், அது செய்யறோம் சார். உங்களுக்கு உண்மை தெரியும், அவரை தண்ட வேணாம் சார்.
මහත්තයා මේ මේ හොරංග මම කතා මහත්තයා මේ මෙයා කතා කරන්නේ අපි අපි නිසානේ කතා කරේ.
நாங்கள் உங்களுக்கு ஆதரவு அளிக்கிறோம்.
ඒ නිසා ඕගොල්ලන්ගේ වරද කරන්න එපා. හරි. ඕගොල්ලන්ගේ වරද කරන්න එපා. හරි.
உங்களை நம்புறோம், நாங்கள் போலீஸை நம்புறோம்.
නෑ හරි. හරි. ඔව් මෙයා சொல்லுங்க. ඔව්.
தம்பி பொலிஞ்சி நம்பர்லாம் கூட நேரடியா கதைப்போம்.
பாருங்க பாருங்க அவர் காய்க்கிறார். ஆ.
சரி பாருங்க, அவர் காய்க்கட்டும், டாக்டர் காயங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
சரி, ஆமாம். මාතයා පොඩ්ඩක් ඩොක්ටර්ට කතා කරන්න දෙන්නකෝ.
නෑ මාත්‍යා, මොකද උනේ? මාත්‍යා, ආණ්ඩුව පණිවිඩ කිව්වොත් පොලිස් කරන්න ඕනේ. හරිද?
ඉන්නකො මේ කියන එක හරියන්න කියන්න.
කියන්න කියන්න.
எல்லாம்
ඩොක්ටර් ඩොක්ටර් சொல்லுங்க டாக்டர் நீங்க.
சொன்னா கேள், சொன்னா கேள்.
நீங்கள் இப்போதைக்கு வேண்டாதீங்க டாக்டர், அவசரப்படாதீங்க, அவசரப்பட்டு வேண்டாதீங்க.
මෙයා කෑමට එළියට යන්න ඕන කිව්වා. ඒකින්ද මම බයිසිකලයක් දාලා අරින්න ලෑස්ති වුණේ කෑමට එළියට යන්න. මෙයාගේ ආරක්ෂාවට ඕන. කවුරු හරි ගලක් හරි ගැහුවොත් පොලිසිය ඇලිගේෂන් එකක් එන්නේ. මෙයාට අපි ක්වාටර්ස් එකේ මෙයාට අපි එළියට යන්න මොකුත් කියලා නෑ. මෙයා දවස් තුනකින් කෑවේ නෑ. අපි අරස් කරන්නවත් මොකටවත් නෙවෙයි ආවේ. නමුත් සාමය කඩ වෙනවා නම් පොලිසිය එන්න ඕන. ඒක මගේ රෙස්පොන්සිබිලිටි එක.
ආ හරි.
ඒක මගේ වගකීම. හරිද? මෙයා ඇවිල්ලා කතා කරා එදා සිද්ධියක් වුණා. මෙයා
உங்களோட ஒரு பிரச்சனையும் இல்ல சார். ஒரு குற்றவாளியை நீங்க பிடிக்க வந்தா நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டா நிப்போம். நீங்கள் உங்களுக்கு விளங்கும் நடந்திருக்க திருட்டுத்தனம்.
මයුරන් මේක සෙටල් කරන්න තමයි අපි උත්සාහ කරන්නේ. ඒක එච්චරයි. අපිත් එක්කින්වත් ප්‍රශ්න ඇති කරවෙන්නේ නැහැ. පොලිසිය එන්න ඕන මෙතෙන්ට. මොකද පීස්ෆුල් ඉන්න ඕන. මයුරන් ඔය කට්ටිය ගන්න කෑම එකක් ගෙනත් දෙන්න. අපි ඩොක්ටර් ගාඩ් එකක් දෙනවා. අපි ගාඩ් එකක් දෙනවා. මෙයාට යන්න කියන්න. මයුරන් දන්නවනේ වචන වචනේ. හරිද?
டாக்டர் நீங்கள் அவசரப்பட்டு பாரம் எடுக்காதீங்க.
நீங்கள்
நீங்க எடுக்க வேணாம்.
அர்ஜுனா டாக்டர், நீங்கள் நீங்கள் எடுக்காதீங்க.
மயூரன் மயூரன்
நான் தனியே வரையில குடும்பமா வந்திருக்கிறோம், விட்டுட்டு போக மாட்டோம்.
මයුරන් මේ පොලිසියයි ඩොක්ටර්යි අතර ප්‍රශ්නකුත් නැහැ. පොලිසියයි උඹලා අතර ප්‍රශ්නකුත් නැහැ. අපි මහජනයාගේ පැත්තේ ඉන්නේ.
ஒரு நாளும் அரெஸ்ட் பண்ற விஷயம் நடக்காது. வாங்க.
එහෙමනම් බං අද නෙවෙයි ඊයේ පෙරේදා කරනවා.
கேட்போம் இந்த விஷயத்தை நாளைக்கு.
டாக்டர் நீங்கள் நீங்க- போறங்க போறங்க நீங்க அண்ணா கொஞ்சம் போறங்க. நீங்கள் லெட்டர்
මයුරන් මයුරන්
டாக்டர் நீங்கள் பாரம் எடுத்துட்டு போனால் நீங்கள் பாரம் எடுத்தால் ஒரு பிழையான முன்னுதாரணமா போயிடும். ஓ ஓ அவங்க வெல்லக்கூடாது.
உங்களுக்கு வந்து டாக்டர் டாக்டர் உங்களுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் லெட்டர்ல சைன் பண்ணி இருக்கிறதா?
ஒரு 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 ஆள் கதை கேட்டோம்.
செக்ரட்டரி சைன் பண்ணாட்டி நீங்க வேண்டாம் வேண்டாம். செல்லாது குற்றம்.
පොලිසුම් ඉවරට කරච්ච இல்ல. அவர் அவருக்கு ප්‍රොටෙක්ෂන් தான் வந்து
நாங்கள் வழக்கு போடுறோம்.
நாங்கள் என்னண்டா சாப்பாடு இங்க தாரோம்.
ஆ சரி கொண்டு வாங்க.
டாக்டர்
என்ன செய்யறோம் நாங்க?
டாக்டர்.
கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. அவ்வளவு குற்றவாளிகளும் சட்டம்
டாக்டர் அப்படியாண்டா? ஓகே, ஒரு டீல், ஒரு டீல் டாக்டர் சார், சார் ஒரு டீல். நீங்கள் நீங்கள் சார் இவரை உங்களோட விடுறோம்.
போல நான் சைன் வச்சு தரலாம், நீங்களா நான் சைன் வச்சு தரலாம்.
இவர் நிப்பாட்டு இவரை.
அந்த செக்ரட்டரியில சைன் லெட்டர் அடிக்கு
ஏய், நாங்கள் நாங்கள் டாக்டரை டாக்டரை போலீஸோட சாப்பிட போக விடுறோம்.
මෙහෙමයි.
ஆனால் ஆனால் அது வரைக்கும் டாக்டர் அலுவலகத்துக்கு முன்னால வைத்தியசாலைகள் இணைஞ்ச நோயாளிகள் இல்ல, எந்த விதமான நிர்வாக கடமையும் இல்ல. அதனால டாக்டருடைய அலுவலகத்துக்கு முன்னால இந்த மக்களை நாங்கள் குந்தி இருக்கிறோம். எங்களுக்கும் போலீஸ் பாதுகாப்பு போடுங்க. அவரே பாதுகாப்போட போயிட்டு கொண்டு வந்தா ஓ சரியா, நாங்கள் அப்படி வரோம்.
එයා අපිත් එක්කන් ආවේ සන්තෝෂෙන්. සන්තෝෂෙන්. இல்ல இல்ல
உங்களை அச்சுறுத்தினமா?
ඔව් සාපට කොන්න
ஓஎஸ்சி மாத்தியா சொல்றேன், நாங்க சாப்பாடு கொடுக்க சொல்லி கேட்டு நடவங்களா? போலீஸ் உங்களுக்கு சப்போர்ட் தான் சொல்லு. போலீஸ் சொல்லுதுதானே நாங்க பிடிக்கல.
ඒ තම්බේ නිකන් ප්‍රශ්න ඇති කරන්න එපා. අපි දැන් නිකන් ඇවිල්ලා ඉන්නේ. අපි අපි උඹලාට ගහන්න බයින්නවත් ඩොක්ටර්ව ආරක්ෂා කරලා අපි සන්තෝෂෙන් ඉන්නවා. මම අපි කර කිය කවුරු කිව්වත් අපි අරස් කරන්නේ. අපි කවුරු කිව්වත් කරන්නේ. ඒක කරන්න ඕනේ මම.
ලොකුම මාතිරු කිව්වොත් අරස් කරන්න ඕනේ.
නෑ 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 ඒත් කරන්න.
මේ ඔයා අයියා ප්‍රශ්න ඇති කරන්න එපා.
අර ඔයා යන්නකෝ.
මේ කතාව මෙතන නැති ප්‍රශ්න ඇති කරන්න එපා.
ඉවර කරන්න.
මෙතන ප්‍රශ්නයක් නෑනේ.
ඉවර කරන්න.
ඔයා ලොකු මහත්තුරු කියන්න එපා.
ඒ නිකන් බී බීලා කතා කරන්න බෑනේ. බෑනේ බෑනේ.
අනවශ්‍ය ප්‍රශ්න.
බීලා කතා කරන්න බෑනේ.
டாக்டர், இது டாக்டர் டாக்டர் உங்களுக்கு இருக்கிற ஆதரவுன்றது இது மாதிரி ஆயிரம் மடங்கு.
ඔයා යන්නකෝ. ඒ ඔක අරපන්. ඒ ඒ
ரைட், எவ்வளவு பேர் வருவாங்க, வந்து கொண்டு இருக்கிறாங்க.
මේ මල්ලි ඔහොම ඔහොම යන්නකෝ. පොඩ්ඩක් යන්කෝ යන්කෝ යන් මල්ලි යන්නකෝ.
ඉඩ දෙන්න, ඉඩ දෙන්න, ඉඩ දෙන්න.
යා පොංග පොංග. ඒ අරපන් මං එළියට යන්න. පාවන් දානේ අප්පා. ඩොක්ටර් வேண்டாம். டாக்டர் வேண்டாம். කොච්චර හොඳින් උඹලත් එක්ක උඹලා අපිත් එක්ක ඉන්න මේව යනකොට දන්නේ නෑනේ බං. මයුරන් එංග. මයුරන් මයුරන් මේ කෑම එකක් ගෙනත් දීපන් බං. ඩොක්ටරුයි මායි අඩියක් ගන්න ග්‍රීන් ගාස් එකට යන්න ගියේ. කියපන් මේ කට්ටියට.
கொஞ்சம் சொல்லுங்க, கொஞ்சம் முன்னுக்கு வாங்க, கொஞ்சம் முன்னுக்கு வாங்க.
Secretary minister minister secretary sign பண்ணலையா அல்லது எங்க பிரசிடென்ட் செக்ரட்டரி சைன் பண்ணலையா?
ஓ, இங்க Minister secretary. Doctor தன்னை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கிறதா லைவ்ல சொன்னவர். சொன்னபடியாக டாக்டருக்கு பாதுகாப்பு கொடுக்கணுமன்றதுக்காக அரெஸ்ட் பண்ண விடக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் எல்லாம் வந்த நாங்கள். ஆனால் இப்போ வந்த உடனே டக்குன்னு இங்கே போலீஸ் கதையை மாற்றிட்டான்னு சனத்தை கண்ட உடனே அரெஸ்ட் பண்ண வரையில அவருக்கு சாப்பாடு தான், அவருக்கு ஆபத்து இருக்கு, மூன்று நாளாக சாப்பிடாம இருக்கிறார், அவரை பாதுகாப்பாக சாப்பாட்டுக்கு கொண்டு போகிறது தான் வந்த நாண்டு. பட் இந்த கதையை நம்ப இயலாது. ஏனென்றால் ஒரு ஆளுக்கு சாப்பாடு எடுத்து கொடுக்கறதுக்கு இவ்வளவு போலீஸ் வருமா என்ற ஒரு கேள்வி இருக்குது. வளமையாக போலீஸ் கதையை நம்ப இயலாது. மற்றது கடைசியாக சனத்தை பார்த்துட்டு போலீஸ் சொல்கிற கதை என்னென்னு சொன்னால், சாப்பாடு கொடுக்கறதுக்கும் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கும் தாங்க வந்ததாமண்டு. டாக்டர் இப்போ போலீஸில் கதை மாறினபடியால் டாக்டர் போலீஸை பகைச்சு கொள்ளக்கூடாது என்றதுக்காக சரி அவங்க சாப்பாடு தான் தர வந்தவங்கள் என்று சொல்லுகிறார். பட் யதார்த்தமான நிலைமை ஐடென்டிஃபை பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இதுக்கிடையில் டாக்டருக்கு டிரான்ஸ்ஃபரில் கொடுத்து டிரான்ஸ்ஃபர் அடித்து லெட்டர் இன்றைக்கு பின்னேரம் நாலு மணிக்கு வந்திருக்குது. அது அலுவலக நேரம் தாண்டி வந்தபடியாக டாக்டர் அதை பொறுப்பெடுக்கல. நாளைக்கு காலம் எட்டு மணிக்கு அந்த கடிதத்தை தான் கொண்டு வாங்கன்னு சொல்லியிருக்கிறார். ஆனால் அப்படி நாளைக்கு டாக்டர் இந்த கடிதத்தை பொறுப்பெடுத்தால் இங்கே கன பேரோட நம்பிக்கை வந்து தகர்த்தெறியப்படும். சமூகத்துக்காக கதைச்சோராள், நீதிக்காக கதைச்சோராள், ஒரு ஆளை மாற்றி அனுப்புறதுக்கு சந்தர்ப்பத்தை கொடுக்கறதுன்றது அவ்வளவு நல்லதில்லை. அப்போ நான் டாக்டருக்கு அதில் கிட்ட சொன்னேன், டாக்டர் நீங்கள் அதை பாரம் எடுக்காதீங்கோ, பாரம் எடுத்தால் நீதி எதிர்பார்த்து பா ஆயிரம் ஆயிரம் மடங்கான ஆட்கள் இப்படி பார்த்து கொண்டிருக்கிறாங்க, நீங்கள் பாரம் எடுக்காதீங்கோ அவசரப்பட்டு அப்படின்ற ஒரு விஷயத்தை டாக்டருக்கு சொன்னோம், பகிர்ந்து கொண்டோம். சனம் இப்படி நிற்குது, வந்திருக்கிற ஆட்கள முடிவும் அதுதான். இங்கே கல இந்த இடத்துல வந்து பார்த்தால் நிறைய பிரச்சனைகள் ஆஸ்பத்திரியில் நார்மலாக இருக்கும். அரசு திணைக்களங்களில் சில சில பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் இது அளவுக்கு மீறி இருக்கிற மாதிரியும் இருக்குது. என்னால் ஒரு இன்ஜினை கூடி கனாலமாக திருத்துறாங்க இல்லையாம், சளிக்கும் காய்ச்சலையும் தவிர வேறொன்றிலையும் மருந்து இல்லையாம், அப்படி நிறைய பிரச்சனைகளை சொல்லி கொண்டிருக்கிறாங்க. மற்றது டாக்டர் சொல்லிக்க நாங்கள் ஒரு விஷயத்தை வழங்கி கொண்டோம். டாக்டர் சொல்கிற அத்தனை குற்றச்சாட்டுகளையும் ஆணித்தரமாக மிகச்சரியாக சொல்லுகிறார். டாக்டருக்கு எதிராக இவங்க சொல்கிற குற்றச்சாட்டுகள் வந்து எதுவுமே ஆணித்தரமாகவோ பாயிண்ட் பண்ணியோ சொல்ல இல்லாமல் இருக்குது. இப்போ கடமை இடையூறு விளைவித்தார் விளைவித்தார்னு சொன்னால் என்ன விளைவித்தாருன்னு அவங்களால சொல்ல இயலாது. ஆனால் டாக்டர் டிரெக்டாக சொல்கிறார், உன்னுடைய இந்த இந்த பிள்ளையை விட்டாங்கன்றதை டிரெக்டாக சொல்கிறார். ஆகவே டாக்டரோட பக்கம் நியாயம் இருக்கிறது, சாதாரணமாக எல்லாருக்கும் விளங்குது. ஸோ நாங்கள் விரும்புகிறோம், எதுக்காக வந்து நிற்கிறோம்னு சொன்னால் டாக்டர் அர்ஜுனா மாதிரி சமூகத்துக்காக குரல் கொடுக்குற ஒரு ஆளுக்கு ஆதரவு தெரிவித்து வந்து நிற்கிறோம். இது இப்போ இப்போ வந்து சாவகச்சேரி ஆஸ்பத்திரிக்கு முன்னால் நிற்கிறோம். சனம் நிறைய வாசலோட இதுக்குள்ள போலீஸ் என்ன சொன்னதென்றால், நாங்கள் சாப்பாடு கொடுக்க பாதுகாப்பாக கூட்டிக் கொண்டு போய் சாப்பாடு கொடுக்க வந்தேன்னு சொல்ல நின்றாக்கள் போய் டக்குன்னு சாப்பாடை வேண்டி கொண்டு வந்துட்டு சொன்னாங்க. நீ என்ன சாப்பாடு கொடுக்குறது, நாங்களே வேண்டி கொண்டு வரோம்னு வேண்டி கொண்டு வந்துட்டாங்க.
ஒரு மணித்தியாலம்
எடுத்து வித்துட்டாங்களா?
ம்
மிஷினரியும் எடுத்து வித்துட்டாங்களா?
இங்கே வா. அடுத்தது இதில் கதை வழிபட்டதில் இன்னும் உண்டு. சாதாரணமாக சின்ன சின்ன வருத்தங்களுக்கு வந்தால் கூடி ப்ரைவேட்டுக்கு அனுப்புகிறாங்களாம். மருத்தம் மருந்து இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்லி, ஸோ எக்ஸ்ரே இல்லை, மருந்து இல்லைன்னு சொல்லி அனுப்புகிறாங்களாம். இது வந்து இங்கே இந்த சாவச்சேரி ஆக்கள் இந்த இந்த ஊரப்படியங்களே சொல்கிற கதை. அதால் தாங்கள் கொஞ்சம் காலமாக ஹாஸ்பிட்டலுக்கு வராமலே விட்டுட்டாங்களாம்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன நடக்குதுன்னு சொன்னால், டாக்டர் விரும்பினாலும் பரவாயில்ல நம்ம போலீஸோட சாப்பிட்டு வந்தேன்னு சொன்னாலும் சனம் வணக்கம் சனம் நம்புதில்லை போலீஸில் கதையை. இல்லை நீ டாக்டரை வெளியே கூட்டி கொண்டு போக இயலாதுன்னு சனம் உறுதியாக நிற்கிது. ஏன்னா நார்மலாக யாரும் போலீஸில் கதையை நம்புற இல்லை.